ஞானசேகரனை அழைத்து விசாரித்து காவல்துறை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அனைத்து அமைப்புகளும் கட்சிகளும் போராட்டத்தில் களத்தில் இறங்கணும்னு அவனை கைது செய்கிறாங்க. அவர் திமுக சார்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. முதல்ல திமுக இல்லை என்று சொல்லி அப்புறம் அவர் ஆமா ஆமா எங்க கட்சியில தான் இருக்கார், இளைஞரில் இருக்கார், நாங்கள் பதவி நீக்கம் செய்துட்டோம்னு சொல்றாங்க. அப்போ அந்த குற்றம் நடக்கும்போது அவை யாருடனோ சார் என்று பேசியதாக ஒரு சொல்லப்பட்டது. அது யார் அந்த சார் என்ற ஒரு கேள்வி எல்லாரிடம் மனதிலும் எழுப்பப்பட்டது. அதற்கு நமது சென்னை மாநகர காவல்துறையினுடைய ஆணையாளர், அப்படி யாரும் இந்த சாரும் இல்லை, அந்த குற்றம் சம்பவம் நடக்கும்போது அந்த குற்றவாளி ஃப்ளைட் மோட்ல தான் போனை வச்சுட்டு இருந்தான் அப்படின்னா, ஃப்ளைட் மோட்ல வச்சிருந்தா எந்த வித ரெக்கார்டுமே நடத்த முடியாது. அப்ப எப்படி விசாரணை பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கே வெளிச்சம். இதுல பாத்தீங்கன்னா அப்புறம் சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தொடுக்கப்பட்டு அந்த நீதிமன்றம் ஒரு SIT special investigation team form பண்ணி இது விசாரணை நடக்கணும். விசாரணை நடந்து உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. உடனே முதலமைச்சர் அவர்களும் சூப்பர் பார்த்தீங்களா, எங்க ஆட்சியின் கீழே எவ்வளவு வேகமா நாங்க செயல்படுறோம்னு சொன்னார். வாழ்த்துக்கள். அதே போல இப்போ 7/3/2025 தான் மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படுகிறது வழக்கு. இன்னைக்கு 27/5/2025, வெறும் 4 மாத காலங்கள்ல பார்த்தீங்கன்னா தீர்ப்புக்கே கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ துரிதமா செயல்பட்டு இருக்கு. உடனே திமுக அரசு நீங்கெல்லாம் பாராட்ட வேணாமா? டெய்லி நடத்தி இருக்கு இந்த வழக்கை. எல்லா எவிடன்ஸும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா எவிடன்ஸும் விசாரிக்கப்பட்டு எல்லாமே முடித்து வைக்கப்பட்டு மிகவும் வேகமாக ஒரு நாளைக்கு ஒரு நாள் விசாரணைக்கு உட்படுத்தி இந்த வழக்கின் மீது மட்டும் ஏன் இந்த அக்கறை அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே எழும்புது. இப்போ சிலரை வந்து நீதிபதியை கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த வழக்கு தீர்ப்பை கொடுத்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்ற ஒரு உத்தரவோட நிற்கிதாங்க. அந்த நீதிபதி நிற்கிறாங்க, தீர்ப்பு கொடுக்க போறாங்க நாளைக்கு. இவ்வளோ வேகமா செயல்பட்ட அரசு ஏன் ஜெயலலிதா அம்மையாருடைய இறந்த வழக்குல கொடநாடுல ஏன் நடத்தல? சென்ற ஆட்சியும் நடக்கல, நீங்களும் நடக்கல. பாலியல் வன்கொடுமைக்கு ஆக்கப்பட்டாலா இல்லையா, மர்மமான முறையில இறந்திருக்கிற ஒரு குழந்தை, கள்ளக்குறிச்சி சார்ந்த குழந்தை ஸ்ரீமதி, இன்னும் என்ன ஏன் நிக்குது இவ்வளவு நாள் வழக்கு தெரியாது. இப்படி எண்ணற்ற வழக்குகள் நீதிமன்றத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கு, காலதாமதமாக தூங்கிக்கிட்டு இருக்கு, நீர்த்து போக செய்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. ஆனா இந்த வழக்குல மட்டும் இவ்வளோ வேகம் ஏன்? யார் இந்த சாரை வெளிக்கொண்டு வரக்கூடாது என்பதா? இதுல பாஜக சார்ந்த தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லா ஊடகங்களையும் பிரபலப்படுத்துறார். அந்த குற்றவாளியினுடைய அனைத்து கால் ரெக்கார்ட்ஸும் என்கிட்ட இருக்கு, அனைத்து டேட்டாக்களும் இருக்கு, யார் அந்த சார் என்பதும் தெரியும், எல்லாம் சொல்றாரு. ஆனா அவர் வந்து ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி, ஐபிஎஸ் ஆபீசரா பணியாற்றியவர். ஏன் காவல்துறைக்கு அதெல்லாம் கொடுக்கல? கொடுக்க வேண்டியது கடமை இல்லையா? சாட்சி ஆதாரங்களை மறைக்கலாமா? இதற்காக எல்லா ஊடகங்களும் செய்தி வந்தோம். காவல்துறையை ஏன் அவரை கூப்பிட்டு விசாரிக்கல? எதையுமே செய்யல. சும்மா வெறும் அரசியல் தலைவர் எப்படி மைக்கை பிடிச்சி ஏய் ஊயின்னு கத்திட்டு போயிடுவானுங்களோ அந்த மாதிரி ஒரு கத்திட்டு ஒரு ஏமாத்து கூட்டத்தை ஏமாத்துவதற்காக தான் அண்ணாமலை செய்தாரா? அப்படி அவர் செய்யறாருன்னா Desiya Makkal Sakthi Katchi 1/2/2025க்கு காவல்துறை தலைமைக்கு, அதாவது டிஜிபிக்கு ஒரு கடிதமும், அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் டிஎஸ்பிக்கு அவர்களுக்கு ஒரு கடிதத்தையும் எழுதி, இவர் இப்படி சொல்லியிருக்காரு, இவரை கூப்பிட்டு விசாரிக்கணும், இது முக்கியமான விசாரணையா இருக்கும், முக்கியமான எவிடன்ஸ்கள் இருக்கும், இவரை கூப்பிட்டு விசாரிக்கணும், அனைத்து கால் ரெக்கார்டை நீங்க வாங்கணும், விட்னஸை எவிடன்ஸை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தோம். ஆனா ஒன்றும் நடைபெறல, எந்த விசாரணைக்கும் உட்படுத்தப்படவில்லை. இதுதான் உண்மை. எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு எல்லா சாட்சிகளும் விசாரித்து முடித்து விட்டது என்று டிஜிபி அவர்கள் ஒரு வழக்கில் கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆனா நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது. எவ்வளவு வேகமா நடத்தியிருக்காங்க. உண்மையிலேயே காவல்துறையையும் நீதிமன்றத்தையும் நாம் பாராட்டியாகணும். இப்படிதான் நடத்தணும் வழக்கை, அன்றாட நடத்துங்க, வார வாரம் நடத்துங்க, உடனடியா எந்த விதமான பாராபட்சமும் என்று தீர்ப்பு வழங்குங்க. ஆனா மற்ற வழக்குகளையும் இதுதான் செயல்படணும். முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்துறாரா? இது உங்ககிட்டயே கொடுத்துட்றேன்.